வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்தில் இருக்கேன். அங்கே வந்து ஒரு ஃபேமஸ் ரிவர் பார்க் இருக்குது, அங்கே வந்திருக்கேன். பாருங்கள், நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் உள்ளே போவேன், போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த கேட்டில் உள்ளே போகிறதுக்காக போய் கேட்டோம், அவங்க இங்கே இல்லையா, மூணாம் நம்பர் கேட்டு பின்னாடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போகிறோம், வாங்க அங்கே போய் பார்ப்போம். நேற்றுலேருந்து இங்கே சுற்றுறேன், ஆனால் வந்து ஒரு ரோடு கூட அழகான ரோடு, சுத்தமான ரோடு இல்லை. ஆனால் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். அந்த ரிவர் பார்க் பக்கத்தில் ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், இதான் அந்த ரிவர் பார்க்கோடைய கேட்டு. இன்னும் முன்னாடி போகணும், அந்த கேட்டுக்கு போயிட்டு காமிக்கிறேன். எங்களுக்கு முன்னாடி போகிற அந்த தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே எங்களை மாதிரியே அந்த ரிவர் பார்க்கை பார்க்குறதுக்காக ரொம்ப ஆசையாக போயிட்டுருக்காங்க. வாங்க அவங்களோட சேர்ந்து நம்மளும் போவோம். எப்பா ஒரு வழியாக பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மூணாம் நம்பர் கேட்டுக்கு வந்திருக்கோம். ஆப்போசிட் பார்த்தீங்களா, அது வந்து பார்க்கிங்கு. பார்க்கிங்கில் இருந்துட்டு அப்படியே விட்டுட்டு நீங்கள் நேரே அந்த பாலம் வழியாக இதுக்குள்ளே போகலாம். வாங்க உள்ளே போவோம். உள்ளே என்ட்ரு ஆயாச்சு பாருங்கள். அங்கேருந்து நடந்து வந்த களைப்பில் டீயை வாங்கி, டீ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. இந்த கப்பு ஆ டீ குடிச்சிட்டு தெம்பாக அந்த ஆறுடைய பாலத்துக்குள்ளே போக போகிறோம். இந்த ஆறுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சாபர்மதி. இப்போ பாருங்கள், இந்த பாட்டில் பிரிட்ஜுக்குள்ளே போகணும்னா இப்போ இப்படி இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் சென்று உங்களுக்கு காமிக்கிறேன். லைட் எல்லாம் போட்டு அழகாக இருக்கும். இப்போ அதுக்கு முன்னாடி நான் கார்டனுக்கு போயிட்டு வந்துடுறேன். வாங்க காமிக்கிறேன் கார்டனுக்குள்ளே போகிறத, கார்டன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். கார்டன் பார்த்தீங்கன்னா நம்மளை தண்ணி அடித்து வரவேற்குது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஃப்ளவர் கார்டன் பாருங்கள். பாருங்கள், அதுக்குள்ளேயும் ஃப்ளவரு செடியெல்லாம் இருக்குது. என்னென்னா மழை தூறிக்கிட்டே இருக்குது, அதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பாருங்கள், இந்த பாட்டில் பிரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு அழகாக கட்டியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன். இங்கே பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக கலர் ரோஸு, வெள்ளை ரோஸு எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இங்கே பாருங்கள், புதுசாக ஒரு மரம், பேரிச்சம்பழம் மரம் மாதிரி காய்ச்சி தொங்குது.
ये उनका सिंबल है।
ஆ அப்படியே கீழே பாருங்கள் ஒரு குளம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தூண் தூணாக கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆற்று கரையில் தான் இருக்குது. பாருங்கள், இப்போ பாருங்கள், குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கு. இது நம்ம ஊரில் இருக்கிற பனை மரமாக இருக்குது. பனை மரத்தில் பாலக்கட்டை வரும்ல, அந்த பாலக்கட்டை மாதிரி இருக்குது. ஒருவேளை இது அகமதாபாத் பனை மரமோ என்னமோ தெரியல. அதோ அங்கே தெரிகிற பாலத்துக்கு தான் போக போகிறோம். லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் போகலாம். அதுக்காக தான் உங்களுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஒன்று மழை பெஞ்சிட்ருக்கு.